என்னாச்சு இப்போ?
ஏன் போட்டோ?
நான் எடுக்கவே இல்லையே.
அது என்ன?
சரி, எனக்கு ஒரு கதை சொன்னீங்களே நீங்கள், சொல்லுங்க.
ம் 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 ஆ ஆ.
சொல்லுங்களேன்.
ஒரு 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 காக்கா இருந்துச்சு.
ஆ ஆ
ஒரு காக்கா வரைச்சி, ஒரு பாட்டி வரைச்சிருந்தாங்க.
ஆ
இந்த பாட்டி வரைச்சிட்டு காக்கா மாத்து போய் கா பண்ணிட்டு வர மாட்டே உட்காந்துச்சு.
ஆ. வேற மரத்துலையா?
ஆமாம்.
ம்
அப்போ காக்கா காத்துச்சு.
ம்.
நானும் வந்து சாப்பிட்டுச்சு
என்ன சாப்பிட்டுச்சு?
வடை.
வடையா?
ஆமாம்.
ஐயோ, அப்புறம்?
அப்போ காக்கா தலை மூடிச்சு.
ஓடிச்சா?
மூடிச்சு.
தலையை மூடிச்சா?
ஆமாம்.
அச்சச்சோ, பாவம் இல்லை காக்கா.
ஆமாம்.
ம். அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் அழுனுச்சு.
அழுவுச்சா? யார் அழுவுனது?
காக்கா.
காக்கா தான் அழுவுச்சா? வடையை தூக்கிட்டு போனதுக்காக அழுதுடுச்சா?
ம்
அச்சச்சோ, பாவம் இல்லை.
ம்.
சரி, அப்புறம் இன்னொரு கதை பசுமாடு கதை சொல்லுவியா? அது
அது சொல்ல மாட்டேன், தெரியலையே அது.
தெரியாதா அது?
ஆஹா.
சரி, அப்போ ஆத்திச்சூடி சொல்லு.
அத்தி சுடி அஞ்சர விரும்பு ஆடோடு சின்னும் என் மூஞ்ச ஆடிட்டு.
ஆ ம் ம் ம். சரி, ஆறு சினம்.
ஆடோடு சின்னும் நீ வச்சு கல்வை
ம் ம் ம்.
ஒப்ப ஒப்பவே உலகே இதான் உலகே.
பொறுமையா. அப்படி இல்லைம்மா. அவ் உடை ஆ
உலகு உண்மை உகம கைவை என்ன தேக்கு
ஆ ஆ. இகழேல். ஆ ஆ ஆ ஆ.
ஏற்படு இகழ்ச்சி ஐம்பத்து ஒன் ஒப்பர்வ உலகே.
ஒழுகு.
ஓடவே சின்னும் இவர கைவை அவியும் பெற்று இவர் கைவை அகச்சுக இவர்கள் இவர் கைவை.
ஆ. அவ்வியம். ஆ. அகம் சுரகு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அது ஈல வரும், அவ்வளோதான். யார் எழுதுனது இதை?
தெல்ல.
ஏ, ஆத்திச்சூடி யார் எழுதுனது?
ஆத்தி சூடி.
யார் எழுதுனது? எந்த பாட்டி?
என்ன ஆத்தி தெல்லையே.
டேய், என்ன பாட்டி? என்ன பாட்டி? உங்களுக்கு தெரியுமே.
ஆத்தி சூடி பாட்டி.
அதான் அவ்வளோ வருமே, எந்த பாட்டி அது?
அவை பாட்டி.
ஆ, அவ்வை பாட்டி. சூப்பர். சரி, அம்மா எங்கே வா பாடு.
அம்மா இங்கே வா வா ஆச்சி முத்தா தாத்தா.
ம் ம் ஆ.
ஆச்சி முத்தா தாத்தா.
ம், தந்துட்டேன் தந்துட்டேன்.
ஆச்சி முத்தா தாத்தா.
ஆ.
அப்புறம்?
ஆச்சி முட்டை தாத்தா.
சரி தந்துட்டேன். அப்புறம்?
ஆச்சி முட்டை தாத்தா.
ஆ.
இல்லை சோறு போட்டே.
ஆ.
இல்லை சூடு ஓட்டே.
ஆ.
உன்னை போலமா உழவாக இல்லையே.
ஆ. ஆ.
என்னோருக்கு தொல்லை எதுவுமே இல்லை.
ம். உன்னால எனக்கு தொல்லையே இல்லையாம்மா? நீ என்னை தொல்லையே பண்ண மாட்ட.
பண்ணுவேன்.
அப்புறம் தொல்லை இல்லைன்ற?
தொல்லை இருக்கு.
இருக்கு. ஆ, அப்படிதானம்மா?
ஆமா, என்ன இருக்கு தொல்லை?
என்னால் உனக்கு தொல்லை நிறைய இருக்கு இங்கே.
நான் இது அம்மா இங்கே வாப்பா.
ஆ. ஆ.
ஆச்சி முட்டை தாத்தா.
ஆ.
இல்லை தூர போய் இல்லை தூர வந்து உன்னை போலமா உலகாலே.
ம். சரி, எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லிடலாம்.
ஒன்னு தெரியல.
ம், தெரியுதா?
தெரியல.
ம், எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லு.
Bye bye. French.
ம்.
French French.
ம்.
ஆமா ஃப்ரெஞ்ச்.
ஃப்ரெண்ட்ஸ் வரமாட்றாங்களா?
ஆமா,
இருக்காங்க, உனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. உனக்கு மூவாயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
இங்க ஃப்ரெஞ்ச் இல்ல.
இதில் இரு காமிக்க மாட்டாங்க. நீ தான் எல்லாருக்கும் தெரியவ.
வந்துட்டாங்க ஃப்ரெஞ்ச்.
ம், சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேட்டலே நம்ம இன்னைக்கு வீட்டில் இருக்கிறோம்.
ஆ. ஆ. ஆ.
சிம்மா மாமாலாம் போயிட்டோம்.
எங்கே பார்க்க போனீங்க?
சிம்மா மாமா வீட்டுக்கு அங்கே இருக்கா, அங்கே பாட்டி வீட்டு போயிட்டு வந்தோம்.
ஆ. ஆ, சீமா மாமா வீட்டுக்கு போய் என்ன பார்த்தீங்க?
அங்க அங்க அங்கே சீமா வீட்டுக்கு போகல.
ஆ.
சீமா வீட்டுக்கு அங்கே தூமாய்க்கா, அங்கே போயிட்டு வந்தேன்.
ஆ. ஆ.
பாட்டி வீட்டுக்கு போகணும்.
சீமா மாமா வீட்டுக்கு போயிட்டு பாட்டி வீட்டுக்கு போனீங்களா?
ஆமா. இல்ல தூமா சீமா வீட்டு இருக்கா, அங்கே போயிட்டு
சரி. ஆ. ஆ.
தூமா போயிட்டு அப்புறம்
ஆ.
வீட்டுக்கு போய் வர்றீங்களா?
இன்னொரு டேய்.
போய் வந்தீங்களா?